அரசுக்கு நான் இரண்டு கோரிக்கையும் இந்த நேரத்தில் வைக்கிறேன். அண்ணன் மூர்த்தி அவங்க அமைச்சரெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய கோரிக்கை, பொதுமக்களின் மீது போடப்பட்ட வழக்கை உடனடியா மாநில அரசுனால வாபஸ் வாங்க முடியும். ஏன்னா அமைதியான முறையில ஒரு பைசா பொது சொத்துக்கு சேதாரம் ஏற்படுத்தல, யாரையும் எந்த போலீஸ்காரங்கிட்ட சண்டை கூட போடல. அவங்க மதுரைக்குள்ள வரணும், ஹெட் போஸ்ட் ஆபீஸ் முன்னாடி வரணும், நாங்க பேசிட்டு போயிடுறோம் அப்படின்னு அறப்போராட்டம் தான். பொதுமக்களுக்கு அசௌரியம் ஏற்பட்டிருந்தாலும் கூட ஜனநாயகத்துல போராட்டம் நடத்துவதற்கும் அனுமதி இருக்கு. ஆனால் மாநில அரசு உடனடியாக இவர்கள் மீது போட்டிருக்கக்கூடிய வழக்கை அதை வாபஸ் பெறணும், கைவிட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அது மாநில அரசு செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை. அதே நேரத்தில் இந்த இருபது ஸ்கொயர் கிலோமீட்டர் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர்ல ஒரு சொத்தை வாங்குவதற்கோ விற்பதற்கோ அந்த ஈசி என்கூம்பரன்ஸ் சர்டிபிகேட்டுங்கிறோம், அது இத்தனை நாளா லாக்கில் இருந்துச்சு. நேற்று மாநில அரசு அதை அன்லாக் பண்ணியிருப்பதாக நான் அறிகின்றேன். ஸோ நேற்றிலிருந்து இந்த என்கூம்பரன்ஸ் சர்டிபிகேட் அதை எடுப்பதற்கு அந்த லாக்கை நேற்றிலிருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த நேரத்தில் மாநில அரசுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், அந்த ஈசி இப்ப மக்கள் வாங்குவதற்கு விற்பதற்கான உரிமை இப்ப வந்துருச்சு. மூன்றாவது எங்களுடைய கோரிக்கை, இனி அடுத்த கட்ட தமிழகத்துல இது போன்ற ஒரு கனிம வளம் எல்லாம் நாம டெண்டருக்கு வரும் பொழுது, ஒரு மத்திய அரசு கேட்கும் பொழுது சரியான முறையில நாம் பதில் கடிதம் போட வேண்டும். ஏன்னா இவ்வளவு பெரிய குழப்பம் திரும்ப ஏற்படக்கூடாது என்பதும் எங்களுடைய கோரிக்கை. அப்ப வரும் பொழுதே ஒரு கிராம சபை போட்டு கிராம சபையில மக்களுடைய கருத்தை கேட்டு அதை சரியான முறையில ஆராய்ந்து அது அப்பொழுதே மாநில அரசு எதிர்ப்பு தெரிவிச்சா மத்திய அரசு அதை டெண்டர் கொண்டு போக போறது கிடையாது. அதையும் மாநில அரசு வருகின்ற காலத்துல பிரச்சனைக்குரிய இடத்துல உண்மையான கிராமம் இருக்கு. ஏன்னா இதெல்லாமே முல்லை பெரியார் நீர்ப்பாசன பகுதி, இந்த பல்லுயிர் தளத்தை தாண்டி இதெல்லாம் விவசாய பகுதி, மக்கள் ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய பகுதி, சமணர் படுகை இருக்கக்கூடிய பகுதி, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முக்கியமான தொல்லியல் எல்லாம் இருக்கக்கூடிய பகுதி. அதை மாநில அரசு அடுத்து வரக்கூடிய டெண்டர்ல இதற்கு ஒரு சிறப்பு கவனம் கொடுத்து சரியான முறையில கடித பரிமாற்றம் நடத்த வேண்டும் என்றும் மாநில அரசு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
இல்ல
ஆனால் வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்து, குறிப்பாக என்னோடு இருக்கக்கூடிய அம்பலக்காரர் ஐயா இருக்கிறாங்க, சமுதாய தலைவர்கள் இருக்கிறாங்க, அண்ணன் கே சி திருமார் அண்ணன் இருக்கிறாங்க, எங்களுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் இருக்கிறாங்க, மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கிறாங்க, கிராம மக்கள் இருக்கிறாங்க. எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக்கிறேன்.
சார், அவங்க அவ்வளவு தூரம் தொடர்ச்சியா போராடினதுக்கு அப்புறம் தான் ரீகிளாசிஃபை மறுவரை பண்றோம் அப்படின்ற ஒரு தகவலையே சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்றாங்க. அதுதான் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இல்ல, அந்த குறிப்பிட்ட குறிப்பிட்ட பல்லுயிர் பாரம்பரிய சூழலியல் தவ இடத்தை தளத்தை தவிர்த்துட்டு மற்ற இடங்கள்ல திட்டத்தை கொண்டு வரதுக்கான சாத்தியங்களை ஆய்வு செய்யுங்க, ஆய்வு செய்யறோம் அப்படின்ற ஒரு
என்னங்க நான் ரீகிளாசிஃபை அண்ணா எதுக்கு நாம இதை சொல்றோம்னாங்கன்னா, மாநில அரசு கடைசியாக எழுதின கடிதங்கண்ணா. அதாவது மாநில அரசு கடைசியா எழுதின கடிதம் எப்பன்னா எட்டு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடிதத்துல மாநில அரசு என்ன பதில் சொல்றாங்கன்னா, இந்த நானூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கர் மட்டும் பல்லுயிர் தளம், மிச்சதெல்லாம் பல்லுயிர் தளம் கிடையாதுன்னு மாநில அரசு இந்த டங்ஸ்டன் மைனிங்க்கு அப்ஜெக்ஷன் பண்ணல. அதான் கன்ஃபியூஷனுக்கு காரணம். இன்னைக்கும் மத்திய அரசை பொறுத்தவரை மாநில அரசுடைய கடிதத்தை வச்சுதான் அவங்க பதில் சொல்ல முடியும். ஏன்னா மாநில அரசு அதன் பிறகு சட்டப்பேரவையில தீர்மானம் போட்டிருக்காங்க, முதலமைச்சர் ஐயா பேசியிருக்கிறாங்க, லோக்கல் எம்எல்ஏ அமைச்சர்லாம் பேசியிருக்கிறாங்க. சோ மாநில அரசுடைய கடைசி கடிதம் பிப்ரவரி மாசத்துல எழுதுனதுல பல்லுயிர் தளத்தை தவிர்த்துன்னு தான் இருக்கு. அதனால இன்னைக்கு நாம அடுத்த கட்டமா போறோம். இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கரும் வேண்டாம் அப்படின்னு, அதாவது இருபது ஸ்கொயர் கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள. ஏன்னா மிச்ச இடத்துல விவசாய நிலம் இருக்கு, முல்லை பெரியார் பாசனம் இருக்கு, பல்லுயிர் தளத்தை தவிர தாண்டி. இன்னைக்கு மக்கள் இன்னொரு கோரிக்கை வைக்கிறாங்க, எப்படி டெல்டா பகுதியில இது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சிருக்கிறீங்களோ அதுபோல இந்த பகுதியும் அறிவிக்க வேண்டும் என்பது உள்ளூர் மக்களுடைய நியாயமான கோரிக்கை. இது அறிவிப்பதற்கான முழு பொறுப்பும் அதிகாரமும் மாநில அரசுக்கு இருக்கு. ஆனால் மக்களுடைய கோரிக்கையை நாங்களும் இந்த நேரத்தில் ஆமோதிக்கின்றோம். குறிப்பாக தமிழகத்துல எங்கெல்லாம் நீர் பிரிப்பு பகுதி இருக்கு, பாசன வசதி இருக்கு, அங்கெல்லாம் எந்த விதமான ஒரு இண்டஸ்ட்ரியை கொண்டு வரக்கூடாது. அதனால்தான் இன்னைக்கு தெளிவாக திட்டவட்டமாக பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு நாங்க சொல்லி இருக்கின்றோம். அமைச்சர் இங்கே வரும் பொழுது பொங்கல் முடித்து தமிழகத்திற்கு வர்றாங்க, அன்னைக்கு அமைச்சரே சொல்லுவாங்க. ஏன்னா இது பல்லுயிர் தளத்தை தாண்டி நீங்க பார்க்கணும். பல்லுயிர் தளம்ங்கிறது ஒரு முக்கியம், ரெண்டாயிரம் ஆண்டு பழம். அதை தாண்டி நீர்ப்பாசன பகுதி, மக்களுக்கு ஆண்டாண்டு காலமாக இங்கே வசிக்கின்றார்கள். இது ஒரு பொட்டல் காடு கிடையாது, இது ஒரு சாதாரண நீர் பாசன வசதி இல்லாம ஒரு கருங்காடு மாதிரி கிடையாது கண்ணா. அதனால் நியாயமான கோரிக்கையை நாங்கள் கூட நிற்கிறோம். அவர்கள் என்ன கேட்டிருக்காங்களோ நாங்கள் செய்து கொடுக்கிறோம். அது பதினேழு பதினெட்டு பத்தொன்பது அமைச்சர் வரும் பொழுது, அமைச்சர் ஒருவேளை வரலைன்னா இருபதாம் தேதிக்குள்ள எங்களோட டெல்லிக்கு வருவாங்க. அமைச்சர் மூலமாகவே அதற்கு தீர்வு கிடைக்கும்.
பட் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு தெரியும்ல சார்? இது இது வந்து ஜியாலஜிக்கல் சர்வேலயே இந்த இடம் பயோடைவர்சிட்டி சைட் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுதானே டெண்டரை வந்து வெறுமனே வெறுமனே மாநில அரசு மேல நீங்க
அண்ணா ஜியாலஜிக்கல் சர்வேயை பொறுத்த வரைக்கும் அண்ணா ஜியாலஜிக்கல் சர்வேயை பொறுத்த வரைக்கும் நல்லா பாருங்கண்ணா, நான் உங்களுக்கு ஆங்கிலத்தில் படிக்கிறேன். ஜியாலஜிக்கல் மெமரண்டம் சப்மிட் பண்ணது மாநில அரசுக்கு பதினாலு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல geological survey of India geological memorandum submit பண்றாங்க பதினான்கு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. அந்த மெமரண்டம் எதை கவர் பண்றாங்கன்னா மேலூர் முத்துவேல்பட்டி ஏரியாவை கவர் பண்ணி இந்த முழு ஏரியால டங்ஸ்டன் இருக்கு, சில இடத்துல இருக்கலாம், சில இடத்துல இல்லாம இருக்கலாம், இதான் பிளாக் அப்படின்னு. அந்த ஜியாலஜிக்கல் மெமரண்டம் அந்த ரிப்போர்ட்டை கையில வச்சுக்கிட்டு தான் மாநில அரசு பதில் சொல்றாங்க. எப்ப பதில் சொல்றாங்கன்னா பிப்ரவரி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாசத்துக்கு முன்னாடி டங்ஸ்டன் போன்ற கனிமத்தை ஆக்ஷன் விடுறதுக்கான முழு அதிகாரம் மாநில அரசு கையில இருக்கு. அதை மத்திய அரசு எப்ப திருத்தம் பண்றாங்கன்னா பதினேழு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
அதற்கு முன்னாடி வந்த ரிப்போர்ட் மாநில அரசு கையில தான் இருக்கு. அந்த ரிப்போர்ட் இருந்தும் மாநில அரசு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அதனால இந்த நேரத்துல நான் அரசியல் பேச விரும்பலைன்னா, நம்ம ஊர் கோயில்ல இருக்கிறோம், எல்லா ஐயா இருக்கிறாங்க, எல்லா கட்சி நண்பர்களும் ஒட்டுமொத்தமா இருக்கிறாங்க. இது மாநில அரசு மத்திய அரசு என்கின்ற வார்த்தையை பேச பேசுறேன். நமக்கு தீர்வு வேண்டும், தீர்வை நோக்கி நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். நன்றிங்க அண்ணா, வந்ததுக்கு நன்றிங்க அண்ணே. அண்ணா இங்க கோயில்ல வேண்டாங்க அண்ணே. நன்றி அண்ணே, பையங்க அண்ணே, thank you.
நன்றி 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 நன்றி.